நம்ம அக்கா வரதேக்கு வந்திருக்கிற நேரம் ரொம்ப நேரமாயி போச்சுதாயி. இந்த குழந்தை எப்படி இருக்குதாயி? 3 நாளா இந்த குழந்தை மூஞ்சி வாடி நிக்குது தாயி. ஒண்ணு ஒன்றரை எல்லைக்கு கொண்டுட்டு போதாயி. கூட.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு வீடியோங்க. கோயில் பற்றின ஒரு வீடியோ தான். நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மன் கோவில். முன்னாடியே வந்து இங்கே கருப்பசாமி கோயிலும் முன்னாடியே வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கிடையாது, வீடு தான். இந்த வீட்லேயே வந்து சுயம்பா வந்து உருவானது அப்படின்னு சொல்லிட்டு இதோட வரலாறே வந்து நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணாங்க. இதெல்லாம் யார் மூலியமா எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்க மூலமா தான் எனக்கு தெரிஞ்சுது. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம் கருப்பசாமி கோவில் பத்தி கோயம்புத்தூர்ல, அது மலுமிச்சம்பட்டியில நம்ம வந்து போட்டிருந்தோம் இல்லையா? அதை பார்த்துட்டு என்னோட சப்ஸ்கிரைபர், ஓ பரவாயில்ல, மலுமிச்சம்பட்டி கருப்பசாமியை வந்து வெளியில நிறைய பேருக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நம்ம ஏரியால இருக்கக்கூடிய இந்த காளியம்மனையும் நம்ம வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தான் வந்து எனக்கு ரிக்வஸ்டாக வந்து கேட்டாங்க. இந்த மாதிரி வந்து கோயம்புத்தூர் சிவானந்தா காலனி கண்ணப்ப நகருக்குள்ள இப்படி ஒரு அம்மன் வந்து இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா அங்கே சுயம்பா வந்து அவ்வளோ சக்தியோட நிறைய பேருக்கு நல்ல நல்ல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அம்மா அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாவே வந்து அவங்க பேசினது, அவங்க சொன்னதெல்லாம் நான் ஆச்சரியப்பட்டு தான் வந்து அந்த இடத்துக்கே போனேன். நீங்க வருவீங்களா சிஸ்டர், வந்து பண்ணி கொடுப்பீங்களா, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கட்டாயம் நான் ஒரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள், அதாவது வாரத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் அமாவாசை பௌர்ணமி நாட்களை வந்து ஃபுல்லாவே விரதம் இருந்து எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அம்மா தான் வந்து எல்லாமே பண்றாங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா முழுசா இவங்களுக்கு வந்து ஃபுல்லா வந்து சாமி வரும். ஃபுல்லா விரதம் இருந்து அந்த அம்மன் ஃபுல்லா வந்து இறங்குறாங்க. உள்ள நிறைய சாமிகளை வச்சு வழிபடுறாங்க. இவங்க கிட்ட நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க கிட்ட கொஞ்சம் உட்காந்து பேசினேன். அவங்க அருள் வந்து நிறைய பேருக்கு நல்ல நல்ல விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் சொல்லி முடிச்சோன்னே தான் இந்த மாதிரி அம்மா உங்களோட கிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு நான் கேட்டேன். பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அந்த அம்மன் வந்து ஒரு 30 வருஷமா, அதாவது அம்மன் இருக்கிற இடத்துல நாங்க இந்த இடம் வாங்கி நாங்க கட்டினோம். அப்போ பார்த்தீங்கன்னா, நாங்க வீடு கட்டும்போது இந்த சுயம்பு வந்து உள்ளதா இருந்தாங்க. அதனால வந்து நாங்க அந்த வச்சு அங்கேயே வச்சு நாங்க வழிபட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க சாமியை வந்து வழிபட ஆரம்பிச்சாங்க. அம்மன் வந்து எங்களுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அம்மாவை நம்பி வரக்கூடிய மக்களுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டே இருக்காங்கங்க. இந்த ஏரியா சரௌண்டிங்ல இருந்து நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமை நாள்ல வந்து காலையில இருந்து சாயந்தரம் வரைக்குமே வந்து அம்மனை வந்து தரிசிச்சுட்டு போவாங்க. நம்ம சொன்ன மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல வந்து நிறைய சிறப்பு பூஜையெல்லாம் வந்து இருக்கும். அதுலேயும் நிறைய விஷயங்கள் அவங்க வீட்டுக்கு பாசிட்டிவா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்படி வந்து அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம சாமி வரும்போது நம்மளுக்கு என்ன பேசுறோம், எந்த மாதிரியான இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. முழுசா வந்து அம்மன் இருக்கும்போது அவங்களே வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. அம்மா சொன்னதை விட அம்மா கிட்ட வந்து இங்க வந்து சாமி கும்பிடுறவங்க இவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து சொன்னாங்க நிறைய விஷயங்கள். உண்மையாவே நான் அங்கே போய் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கிடைச்சிது. பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் மாறுச்சு. அம்மனை முழுசா நம்பி நான் வழிபட்டேன் அப்படிலாம் சொன்னாங்க. நானுமே அந்த மாதிரி என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லிதாம்மா வந்தேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமா நீங்கள் எங்களை தேடி வந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ சொன்னாங்க பேச பேசவே நம்மக்கிட்ட, நீங்களுமே மனசுல ஏதாவது ஒன்று நினச்சிக்கோங்க, அம்மன் வந்து உத்தரவு வந்து கொடுப்பாங்க, அந்த உத்தரவு வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. அப்படியே அம்மா அப்படின்னு நானும் கேட்டுட்டு இருந்தேன். அப்பதான் கேட்கும்போது கனியெல்லாம் நம்ம கையில ஒன்று கொடுத்து அதுல வந்து உத்தரவு கொடுத்தாங்க. நம்ம கோயிலுக்கு அங்க சாமி கும்பிட போறவங்க பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து எலுமிச்சம்பழம் பூ அந்த மாதிரிலாம் கூட நம்ம வாங்கிட்டு போகலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நான் பார்த்த வரைக்கும் எல்லாரோட கையிலையும் கனி வந்து கையில வச்சிருந்தாங்க. நிறைய பேர் வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியூர் மக்கள் தான் வந்து வந்திருந்தாங்க. உடுமலைப்பேட்டை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, தேனி, அந்த மாதிரி உங்களுக்கு வெளியூர்கள்ல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய பேர் லைன்லயும் நம்ம நின்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நான் கவர் பண்ணலை. எல்லாருமே வந்து என்னை கவர் பண்ண வேண்டாம், ஏன்னா பர்சனலாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து நம்மளா இருந்தாலுமே அப்படிதானே. அதனால நிறைய விஷயங்கள் வந்து பண்ண வேண்டாம்னாங்க. அது சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு அங்கே எடுத்திருக்கேன். அவங்க ஃபேஸ் எதுவுமே நான் காமிக்க மாட்டேன். உண்மையாகவே இந்த நல்ல விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா, அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்ச ஒரு விஷயம் வந்து நடக்கும் அப்படின்னா எலுமிச்சம்பழம் கையில இருக்கும், நடக்காது அப்படின்னா விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் ஒரு விஷயத்த நினைச்சேன், அந்த எலுமிச்சம்பழம் கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2 விஷயம் நினைச்சேன், அந்த எலுமிச்சம்பழம் வந்து அவங்க கையிலேயே தான் இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் அவங்க வந்து நம்மளுக்கு பண்ணி காமிச்சாங்க. அப்புறம் வந்து அம்மா வந்து வெள்ளிக்கிழமையில வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே வந்து அவங்க ஃபுல் விரதம் இருந்து தான் எல்லாமே வந்து சொல்கிறாங்க. அன்னைக்கு ஃபுல்லாகவே அவங்களோட அருளோட தான் இருப்பாங்களாமா. ஈவினிங் வரைக்கும் வர்றவங்க நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க. பர்சனலாக வந்து இந்த கூட்டத்தில் கேட்க முடியாட்டியும் தனிப்பட்ட முறையில் கேட்குறவங்களும் இருக்காங்கம்மா. அதனால நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கேயே பிரசாதம் எல்லாமே அவங்க எல்லாருக்குமே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. ஏன்னா வெளியூர்கள்லேருந்து வராங்க இல்லையா, அதனால வந்து அவங்களுக்கு பிரசாதம்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அம்மன் வந்து ஃபுல்லாக வந்து அருளோட இருக்காங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இவங்களோட complete details, address, phone number எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன்.
3 நாளா உன்ற குழந்தை மூஞ்சி வாடி நிக்குது தாயி.
ம். ஆமாம்மா.
பயப்பட வேண்டாம், சரியா?
சரிம்மா. சரிம்மா.
நான் கூட இருந்து எல்லா காரியத்தையும் நான் முடிச்சு கொடுக்குறேன் தாயி.
ஆ. சரிம்மா.
மூணும் கொண்டுட்டு போய் உன்ற குழந்தை குச்சாந்தாலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேய் தாயி.
ஆ. சரிம்மா.
நான் ஒண்ணும் முடியாது தாயி.
அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா அவங்க அக்கா வந்து வர மாட்டேங்கிறாங்க, அவங்க அனுப்ப மாட்டேங்கிறாங்க.
நிக்கிட்டு தாயி. 30 முடியட்டும்.
சரி
30 முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் கொண்டு வந்து சேர்த்துறேன்.
சரி சரி சரி.
அது வரைக்கும் அங்க இருக்கட்டும் தாயி, சரியா?
நான் வாங்கிட்டு வந்து
பிரச்சனை பெருசா வந்தது, ஆனா அப்படியே நின்னுடுச்சு தாயி, சரியா?
சரி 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 சரி
பயப்பட வேண்டாம். இந்த மூணும் கொண்டுட்டு போய்
சரி
இந்த எல்லையில வச்சுட்டு
சரி.
ஒன்ன கொண்டு போய் கருப்பனுக்கு குத்திடுதாயி.
ஒரு குத்திட்டு ரெண்டு பேர்.
அங்க கொண்டு போக வேண்டாம், சரியா?
சரி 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 சரி
தலைய சுத்தி முச்சந்தியில ஒரு கால்ல மிதிச்சுட்டு போ, சரியா?
சரி சரி சரி.
அவ குலசாமியை கையெடுத்து கும்பிட சொல்லுதாயி, சரியா?
சரிம்மா. சரிம்மா.
கையெடுத்து கும்பிட்டுட்டு போட சொல்ல.
சரிம்மா.
மித்ததை நான் கூட நின்னு முடிச்சு கொடுக்கறேன், சரியா?
சரிம்மா. சரிம்மா. அவங்க ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் நாங்களாம்மா, அதுக்குமா?
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கிறேன்னு நிக்கிறாங்க தாயி, சரியா?
சரிம்மா. சரிம்மா. செட் ஆகுமா இல்லை வேலைக்கு போட்டுங்க?
இது நீ இப்ப சேர்ந்து இது பண்ணுனீன்னா கொஞ்சம் பிரச்சனை வரும் தாயி.
அதுதாம்மா வேலைக்கு போகட்டுங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வேணா பண்ணட்டும், ஒருத்தர் அனுப்பிச்சு விட்டுருங்க வெளியே. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அப்புறம் ஏதோ ஒன்று தான் பண்ணுவாங்க.
ஒண்ணு இருக்கட்டும், ஒண்ணு போகட்டும் தாயி.
அதாம்மா ஒண்ணு வெளியே போக சொல்லிடுங்க, ஒண்ணு வீட்டுல இருக்கட்டும்.
ஏன்னு கேக்குறியா? இது பிரச்சனை பெருசா வந்துரும், சரியா?
சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும். சரிம்மா. சரிம்மா.
ஒண்ணு இருக்கட்டும், ஒண்ணு போகட்டும், மித்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா. குழந்தைய அனுப்பிச்சு விட்டுருங்க வெளியே, அப்புறம் அவங்க எல்லாம் அவர் போயிட்டாருமா.
ஆட்ட வாட்டமெல்லாம் கொஞ்சம் அடங்கி நிக்குது தாயி.
தெரியலம்மா, நான் போறதில்லை. நீங்க தான்
பயப்பட வேண்டாம்.
பாருங்க, அம்மன் வந்து பூஜையெல்லாம் முடிச்சு, நெறைய பேருக்கு அருளெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, அவங்க வந்து அந்த பூஜைய அம்மனுக்கு வந்து அந்த திருஷ்டியெல்லாம் சுத்தி போட்டு, ரொம்ப நல்லா வந்து அதையும் பண்ணுனாங்க. அம்மனுக்கு வந்து நெறைய கண் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுத்துனாங்க. நெறைய விஷயங்கள வந்து நான் பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா வந்து நான் நான் வந்து அத பார்க்கும்போது தான் நெறைய விஷயங்கள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண முடியும். ஏன்னா அவங்க ஃபுல்லா வந்து சாமியோட அருளோட இருக்கும்போது, அவங்க கிட்ட நம்ம எதையுமே கேட்கவும் முடியாது. நெறைய விஷயங்கள வந்து கவர் பண்ணியிருக்கேன். வெளியூர்லேருந்து வந்த பக்தர்கள்லாம் வேண்டாங்கிற ஒரு காரணத்துக்காக அத நான் போடல. சரிங்களா? இந்த மாரி தான் அந்த அம்மாகிட்ட உட்காந்து கொஞ்சம் நல்லா பேசினேன். அவங்க கூட பேசும்போது நம்ம நெறைய விஷயங்கள வந்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்படிதான் அவங்க கிட்ட வந்து நெறையா வந்து கேட்டேன். என்னென்ன கேட்டேன் அப்படின்னா, எவ்வளோ வருஷமா ஆரம்பத்துலயே சொல்லியிருப்பேன் இல்லையா? எவ்வளோ வருஷமா வந்து இந்த அம்மன் உங்க கூட வந்து இருக்காங்க அப்படிலாம் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அதான் சொன்னேன் இல்லையா? சுயம்பா வந்து இந்த இடத்துலயே இருந்த அம்மன் தான். நாங்க வந்து அத எடுத்து இது பண்ணாம, நாங்க அம்மன நாங்க இங்கேயே இது பண்ணி வழிபாடு பண்ண ஆரம்பிச்சு, அம்மன் வந்து நெறைய பேருக்கு வந்து நெறைய நல்ல நல்ல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க எங்க எல்லாத்தையுமே காத்து குடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. அம்மாவ நம்பி வர எல்லாருமே வந்து அம்மா வந்து ரொம்ப பாதுகாப்பா அவங்கள வழிநடத்தி கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து அம்மா நெறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. இவங்க எல்லாருமே வெளியூர்லேருந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியோடையும் சொன்னாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, வந்தாங்க அப்படின்னாலே ஒரு முழு மனசா, திருப்தியோட, ரொம்ப சந்தோஷமா தான் திரும்பி போவாங்க. கஷ்டங்களோட ஏதோ ஒரு மனசு சங்கடத்தோட வருவாங்க. ஆனா முழு மனசா வந்து திரும்பி போவாங்க. அதுதான் அந்த அம்மாவோட ஒரு சக்தி அப்படின்னாங்க. அப்புறம் பேசிட்டே இருந்தாங்க. பேசும்போதே சொன்னாங்க, இந்த விஷயங்கள் வந்து நாங்க வந்து எல்லாருமே நல்ல ஒரு வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷத்தோடையும், கஷ்டங்கள் வந்து எல்லாருக்கும் வர்றது தான். ஆனா வந்து அத எந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லபடியா கொண்டு போணும், எந்தெந்த கஷ்டங்கள்லேருந்து எப்படி நம்ம தப்பிக்கணும் அப்படிங்கிறத வழிகாட்டுதலா வந்து அம்மா வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உண்மையாவே அவங்க பேசுனதெல்லாம் நம்மள பிரமிக்க வைக்கிற மாரி இருந்துச்சு. இதுல வந்து நெறைய விஷயங்கள் நான் சொல்லணும். ஏன்னா வந்து அம்மன பத்தி அவ்ளோ நெறைய சொல்லியிருக்காங்க. அது நான் சொல்றத விட நீங்க ஒரு தடவையாவது இந்த அம்மன போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். அது கோயம்புத்தூரா இருக்கீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள், அமாவாசை பௌர்ணமி நாள் அந்த மாரி கூட நீங்க வந்து போயிட்டு வரலாம். நான் ஸ்க்ரீன்ல வந்து நம்பர் குடுத்துர்றேன். ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்ல வந்து நம்பர் ஏன் குடுக்குறோம் அப்படின்னா, அந்த இடத்துக்கு அவங்க போகும்போது எந்த இடத்துலயும் அவங்க தடுமாறக்கூடாது. அதனால தான் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் வந்து ஸ்க்ரீன்ல குடுத்துர்றேன். சரிங்களா? நீங்க வந்து அவங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னாலும் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து டீட்டெயில்ஸ் ஃபுல்லாவே குடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ல நம்பர் குடுத்துருக்கேன். நீங்க கோயிலுக்கு அங்க போகணும் அப்படின்னா, அவங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மத்த நாள்ல ஏன் இருக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து நெறைய கோயில்களுக்கு போயிருவாங்க. அதனால வந்து அவங்க அங்க இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்ல. வெள்ளிக்கிழமைனா அவங்க வந்து அம்மன தேடி நெறைய பேர் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக விரதம் இருந்து நெறையா விஷயங்கள் வந்து அம்மா வந்து அருள்வாக்கு வந்து குடுத்துட்ருக்காங்க. உண்மையாவேங்க இந்த மாரி விஷயங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க இல்லையா? அவங்களுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். இந்த மாரி நல்ல நல்ல விஷயங்கள வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணி, இந்த விஷயத்த பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நானா பண்ணா கூட நெறைய விஷயங்கள் வந்து பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. நீங்க வந்து எனக்கு இத பண்ணுங்க, அத பண்ணுங்கன்னு ஒரு ஐடியா குடுக்கறதும், அவங்களோட கான்டாக்ட் நம்பரெல்லாம் நம்மளுக்கு அனுப்பி, உங்களால முடிஞ்சா பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு அனுப்புறதுமா இருக்கட்டும். எல்லாமே பார்த்தீங்கன்னா, நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடிய விதம் வந்து எனக்கு அவ்ளோ மனசு திருப்தியா ஒரு விஷயத்த பண்ண வைக்கிது. உண்மையாவேங்க எனக்கு இருக்கக்கூடிய அந்த தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு விஷயத்துக்கு போறதா இருக்கட்டும், அவங்க கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகள நான் வந்து கேட்கறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்க குடுக்கக்கூடிய ஒரு தைரியம் தான். எல்லாமே வந்து உங்கனால தாங்க. அது வந்து மறுக்கவே முடியாது. இந்த அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ற அளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல. என்னால முடிஞ்ச இத வந்து நான் உங்களுக்காக நான் பகிர்ந்துட்டே இருப்பேன். நெறைய நல்ல நல்ல விஷயங்கள் எங்க இருக்குன்னு தேடி தேடி பார்த்து உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுவேன். இதே போல உங்களுக்கும் வேற ஏதாவது இடத்துல வந்து இந்த மாரி தெய்வங்கள் இருக்குது, அத வெளியில இதுவரைக்கும் வரல, கண்டிப்பா கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னாலும் ஷேர் பண்ணுங்க. என்னால முடியும் அப்படின்னா கண்டிப்பா நான் பண்ணி குடுக்குறேன். நெறைய பேர் நெறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா எல்லா இடத்துலயுமே எல்லாமே நம்மளுக்கு அனுமதி கிடைச்சிராது இல்லையா? ஒவ்வொரு தெய்வங்களும் நம்மள அனுமதிச்சா மட்டும் தான் அந்த எல்லைக்கு நம்ம வந்து போக முடியும். ஏன்னா கண்டிப்பா அந்த நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களோட அனுமதி இல்லாம அந்த இடத்துக்கே நம்மளால போக முடியாது. அந்த காளியம்மனோட அனுமதி வந்து இருக்குது போல. அதனால தான் வந்து அந்த எல்லைய வந்து என்னால மிதிச்சு, நெறைய விஷயங்கள் உங்களுக்காக நான் கேட்டு தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த மாரி நெறைய பாசிட்டிவ் எனர்ஜியோட நெறைய விஷயங்கள் வந்து அம்மா வந்து என்கிட்டயும் பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷமா அம்மன பத்தி நெறைய சொன்னாங்க. உண்மையாவே அவங்க சிரிச்ச முகமா நெறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க பேசும்போது நம்மகிட்ட, அம்மா வந்து எங்களுக்கு காசு, பணம் எதுக்குமே குறை வைக்கல. நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையும் ரொம்ப நல்லா சிறப்பா குடுத்துருக்காங்க. அது எல்லாருக்கும் அம்மா வந்து குடுக்கணும். அம்மாவோட அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியோட வந்து அம்மா பேசுனாங்க. இந்த மகிழ்ச்சியோடவே நம்ம இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்க போறோம். இந்த மாதிரி நல்ல நல்ல அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான விளாக்ல மீட்.